Hi friends, this video sponsored by BuyMote e-shopping mobile app. இந்த மொபைல் ஆப் மூலிமா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இந்த பைமோடுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். நீங்களும் அது மூலிமா வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறலாம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்றைக்கி கொடைக்கானலில் இருந்து 2 மணி தூரம் பயணம் செய்யக்கூடிய மன்னமனூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலத்துக்கு தான் வந்திருக்கோம். அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னா ஆட்டுப்பண்ணை, லேக் இதெல்லாம் வந்து அங்கே இருக்குது. இந்த லேக் ஒரு சுற்றுலா தலம் நிறைந்த ஒரு இடம். இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம். இங்கே வந்து படம் பிடிக்காத நடிகரே வந்து இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு சுற்றுலாத்தலம், இயற்கை காட்சி நிறைந்த ஒன்று. இது ஒரு குளிர் நிறைந்த ஊர். கொடைக்கானலுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இதுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா ஊருமே வந்து பயங்கர வந்து குளிராக இருக்கும். இந்த சுற்றுலா தலத்தில் ஒரு சின்ன பார்க்கு, ஸ்மால் பார்க் வந்து இருக்குது. குழந்தைகளுக்கு விளையாடக்கூடிய வசதியெல்லாம் வந்து இருக்குது. இங்கே வந்து போட்டிங் பண்ணலாம், குதிரை சவாரி செய்யலாம். இந்த மாதிரியான வசதியெல்லாம் வந்து இங்கே இருக்குது. சம்மர் டைமில் இங்கே வந்து போகக்கூடிய அளவுக்கு இது ஒரு நல்ல இடம். கொடைக்கானல் அப்படின்னாலே வந்து குளிர் பிரதேசம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒன்று. இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து நம்ம இந்த லேக்கு, புல்மேடு இதில் தான் வந்து ஷூட்டிங்லாம் வந்து அதிகமாக வந்து எடுத்திருக்காங்க. இது பார்க்கவே வந்து பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு இயற்கை காட்சியாக வந்து நம்மளுக்கு அழகாக இருக்குது. இந்த மாதிரி வந்து போட்டிங்லாம் பண்ணி என்ஜாய் வந்து பண்ணுறாங்க சம்மர் டயத்தில். கொஞ்சம் சேஃப்டியாகவும் நம்ம இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இதை சுற்றி வந்து மலையாக இருக்குது. பார்க்கவே வந்து ரொம்ப அழகாகவும் இயற்கை காட்சி நிறைந்த ஒரு இடமாகவும் வந்து இங்கே இருக்குது. நம்ம இங்கே வந்து போனோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு இயற்கை காட்சி நிறைந்த ஒரு இடம், குளிர்ச்சி நிறைந்த இடம். கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ஊர் வந்து ஒரு குளிர்ச்சி நிறைந்த ஊர் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே இருக்கிற எல்லா ஊருமே வந்து எப்படி தான் இருக்கும் அப்படின்னா குளிராக தான் இருக்கும். டோட்டலாகவே வந்து இந்த ஊர்களுக்கு சின்ன சின்ன கிராமம் இருக்கிறதுனால, கிராமம் அப்படிங்கிறதுனால மொத்தமாக வந்து கொடைக்கானல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது சின்ன சின்ன ஊர்களுக்குன்னு ஒவ்வொரு பேர் வந்து இருக்குது. எல்லா ஊருமே வந்து கொடைக்கானலில் எப்படி குளிர் இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து குளிர் தான் இருக்கும். இந்த அளவுக்கு வந்து குளிர் நிறைந்த ஒரு ஊர். இங்கே இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு பார்க் மாதிரி அமைச்சிருக்காங்க.
வந்து சுற்றி பார்த்தாச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஏரியாவில் சுற்றி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.